நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவில் சிக்னல் பக்கத்துல, பட்டினத்தார் கோவிலுக்கு பக்கத்துலதான் இருக்கு. பட்டினத்தார் கோவிலுக்கு நம்ம வந்து யாருக்குமே அறிமுகம் சொல்ல தேவையில்லை. நம்ம தமிழகம் முழுவதும் மட்டுமில்ல, எல்லா இடத்துலயுமே வந்து மக்களுக்கு ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு அன்னை ஸ்ரீ வீரசக்தி அங்காளம்மன் கோவில். இந்த கோவிலினுடைய நிறுவனர் சக்தி நா சரத்குமார் ஐயா அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சுவாமி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
இந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பு என்னன்னு சொல்லுங்க.
அனைவருக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
நம்ம நேயர்களுக்கு.
குருவடி சரணம், திருவடி சரணம், குணமா திருவடி போற்றி. இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா திருவொற்றியூர். திருவொற்றியூர்ல எண்ணூர் விரைவு சாலை. அந்த எண்ணூர் விரைவு சாலையில பட்டினத்தார் கோயிலுக்கு மிக அருகாமையில இந்த கோவில் அமைப்பு.
கோயில் பக்கத்திலேயே இருக்குங்களா சாமி?
ஆமாங்க ஐயா. கோவில் வந்து அதாவது மெயின் ரோட் அதுலதான் இருக்கு சுவாமி.
இப்போ பொதுவாகவே வந்து நம்ம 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 தமிழகத்துல வந்து எல்லா கோயில்களுக்குமே பாத்தீங்கன்னா நிறைய வரலாற்று சிறப்பு அம்சங்கள் இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு சிறிய ஆலயமா இருந்தாலும் அதுல வந்து சரித்திர ரீதியா நிறைய வரலாற்று சிறப்பு அம்சங்கள் இருக்கும். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சம்,
இந்த ஆலயத்தோட சிறப்பு அம்சம்னு பாத்தீங்கன்னாலே நம்ம அம்பாள் தான். அம்பாள் பேர் வந்து அருள்மிகு அன்னை ஸ்ரீ வீரசக்தி அங்காளம்மன்.
இந்த பெயரினுடைய காரணம்.
பெயருக்கு ஒரு காரணம் இருக்கு, கட்டாயம் காரணம் இருக்கு. ஆதியில இருந்து சின்ன வயசுல இருந்து நமக்கு மதுரை சுவாமின்னா ஒரு விருப்பம். சுவாமியோட புகழை பாடி வரவங்க தான் நம்ம. சுவாமியை பத்தி நிறைய பேருக்கு தெரியப்படுத்திருக்கிறோம். அப்படிதான் வந்தோம். அப்படி இருக்கச்ச நமக்கு அங்காளம்மன் ஒரு உயிரானவங்க. அப்போ மதுரை வீரனோட தாய் இந்த அங்காள பரமேஸ்வரி அப்படின்றதுனால வீரசக்தி அங்காளம்மன் அப்படின்னு நம்ம அந்த அம்மாவுக்கு திருநாமம் சுட்டியிருக்கோம்.
அதான் வீரசக்தி அப்படின்னு
அதே போல அம்பாளுக்கு வந்து 3 ரூபம், ஒண்ணு இல்ல. மேல்மலையனூர், ராயபுரம், அதே போல சூளை. இந்த 3 கோவில்ல இருக்கக்கூடிய அம்பாளுடைய மொத்த உருவத்தையும் இந்த ஒரே சிலையில அமைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து
இந்த குறிப்பா வந்து அன்னை வந்து பாத்தீங்கன்னா இந்த சிங்கத்து மேல உட்கார்ந்துருக்காங்க. இதனுடைய சிறப்பு அம்சம் என்ன?
கட்டாயம். அங்காள பரமேஸ்வரருடைய வரலாறின் படி பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு சிம்ம வாகனம் உண்டு. அம்பாள் வந்து 300 சிம்மத்தில முதல் சிம்ம உணதம்மான்ட்டு பூசாரிமார்கள்லாம் பாடி வர்றது உண்டு.
300 சிம்மத்துல
முதல் சிம்ம உணதம்மா, அதாவது வேகத்தோட அத்தனை சிம்மம் ஓடி வந்தாலும் அதுல முதல்ல ஓடி வந்த அந்த வேகத்துல அந்த அம்மா வந்து ஏறி நிற்கிறார். அப்படி வலது பக்கம் சிம்மத்தோட இந்த அம்பாள் இந்த திருவொற்றியூர் பகுதியில காட்சி கொடுக்கிறார். இதுதான் இந்த கோவிலோட சிறப்பு, அம்பாளோட சிறப்பு.
இப்ப குறிப்பா வந்து வார நாட்கள்ல என்ன நாட்கள்ல வந்து இங்க சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குது?
சிறப்பு பூஜைன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளியில இங்க அருள்வாக்கு நடைபெறும். பக்தர்கள் ஒரு கூட்டமும் இருக்கும்.
செவ்வாய்க்கிழமையில. இப்போ அதுக்கு இங்க வரக்கூடிய பக்தர்கள் அவங்களை எப்படி தயார் செஞ்சுக்கணும்?
எல்லா கோவிலுக்கும் மக்கள் செல்ற போலதான் அம்பாளுக்கு தேவையான பூக்களை கொண்டு அர்ச்சனை பண்ணுவாங்க.
இல்ல இப்போ விரதம் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா?
விரத காலம் வந்து இங்க பாத்தீங்கன்னா எல்லா கோவிலையும் அமாவாசையில பெருசா பூஜை நடக்கும். அது இந்த அங்காளம்மன் வீரசக்தி அங்காளம்மன் கோயிலையும் அதே பூஜை உண்டு. அதை தொடர்ந்து பஞ்சமி திதியில அமாவாசையில இருந்து 5வது நாள் பஞ்சமி திதியில தான் இந்த அம்மாளுக்கு பூஜை. இப்ப நம்ம மேல்மலையனூர் கஷேத்திரத்தை எட்டா கூட அம்மா வந்து பஞ்சமி திதியில தான் தேர் ஏறுவாங்க.
அது அந்த பஞ்சமி திதின்னு சொல்றீங்களா, அதை பத்தின விளக்கத்தை நீங்க நேயர்களுக்கு சொல்லலாம் நீங்க
இது விளக்கத்தை சொல்லணும்னா இன்னும் ஒரு பெரிய வீடியோ அமைக்கணும்.
அப்படின்னு
இப்போ ஒரு சின்ன ஒரு குறுகலான ஒரு செய்தியா
அது ஒரு சின்ன உதாரணமா நீங்க சொல்லலாம்.
பஞ்சமி திதின்றதுதான் அம்பாளுடைய முக்கியமான விரத நாட்கள். நிறைய பேர் அந்த அமாவாசையில பூஜை பண்றதுனாலேயே அந்த பஞ்சமிய மறந்துட்டாங்க. ஆனால் இந்த அம்பாளுக்கு வந்து பஞ்சமியில தான் பூஜை. அமாவாசையில கும்பப்படையல் உண்டு. அதே போல அம்மாவுக்கு அபிஷேகம், ஆராதனை, மேலத்தாளத்தால பம்பை உடுக்கை முழுக்க இங்க பண்ணுவோம் பூஜை. அதை தொடர்ந்து பஞ்சமி திதியில அம்பாளுக்கு சிறப்பு பூஜை, அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை, இது போல விஷயங்கள்லாம் இந்த கோவில்ல தொடர்ந்து நடைபெற்று தான் வருது.
இப்போ இங்க மக்கள் எந்தெந்த பகுதியில இருந்தெல்லாம் இங்க ஆலயத்துக்கு வராங்க?
மக்கள் பெரும்பான்மையா வந்து இங்க திருவொற்றியூர்னு பார்த்தாங்களே கோயில் நகரம். திருவொற்றியூரை சுத்தியுமே ஜீவ சமாதிகள் அதிகம்.
அது குறிப்பா இந்த நம்ம இவரு வள்ளலா இவரு பட்டினத்தார், மன்னிக்கணும்,
பட்டினத்தாரோட புகழ் இங்க நிறைய பரவி இருக்கு. அதனால பட்டினத்தாரை பார்க்க வர அனைவருமே இந்த வீரசக்தி அங்காளி கோயிலுக்கு வந்து போறாங்க. அம்மாவோட அருள், அம்மாவோட உருவ தோற்றத்தை வச்சு இங்க இருக்க பகுதி வாழ் மக்களும் சரி, வெளியே இருந்து வெளிநாட்டுல இருந்துல கூட நம்ம கோயிலுக்கு வராங்க. பிரபலங்களும் வர்றது உண்டு. சிறிய ஆலயமா இருந்தாலும் அம்பாளுடைய அழகை பார்க்கறதுக்காக வராங்க.
பிரபலங்கள்லாம் திரைப்பட நட்சத்திரங்களும் வந்திருக்காங்க.
திரைப்பட நட்சத்திரங்களும் வந்துட்டு தான் இருக்காங்க.
இப்போ பொதுவாக ஒரு ஒரு ஆலயத்துக்குமே ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். இப்போ வந்து ஒரு சில ஆலயத்துல பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக வந்து குழந்தை வரத்துக்காக வேண்டிட்டு போவாங்க.
கட்டாயம்.
ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையணும்ட்டு, இல்ல ஒரு சில ஆலயத்துல வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க குறிப்பா வந்து என்ன ஒரு தீர்வுக்காக இங்க வந்து மக்கள் வராங்க ஐயா?
குறிப்பான தீர்வுன்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை, கண்டிஷ்டி கோளாறு, அதே போல மாந்திரிகத்தால கைவிடப்பட்டு ஹாஸ்பிட்டல் கூட போயிட்டு சிலது சரியாகல அப்படின்னு வந்தவங்களுக்கு கூட இந்த இடத்துல இந்த அம்பாளுடைய அருளால நல்லது நடந்திருக்கு.
ஐயா இப்போ எனக்கு ஒரு கேள்வி. இப்போ நான் அதனாலதான் இந்த சில முக்கியமான கேள்வியில வந்து நான் முன்னெடுத்துறேன். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே நம்ம எதுக்கு ஆலயத்தை தேடி போறோம்னா, எல்லாருமே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து மேன்மையா இருக்கணும், குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும், ஒரு திருமண வாழ்க்கை அமையணும். அந்த திருமண வாழ்க்கை அமைஞ்சதுன்னா அதுல வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கணும்.
கட்டாயம்
ஆனா எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து தடைகள் நிறைய இருக்கும்.
கட்டாயம்.
இப்ப அததான் நீங்க வந்து இந்த மாதிரி இந்த மாந்திரிக பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இங்க தேடி வராங்கன்ட்டு கந்திருஷ்டி
பொதுவாகவே கண்டிஷ்டி முதல்ல நம்ம ஆலயத்துக்குள்ள வரணும்னா எலுமிச்சங்கனியால சுத்தி போட்டுட்டு அந்த திருஷ்டி பரிகாரம் பண்ணது பிறகுதான் நம்ம ஆலயத்துக்குள்ளே வருவாங்க. அங்கேயே வந்து உங்களுக்கு பாதிக்கு பாதி பரிகாரம் நடந்துருது. மீதி உள்ள வந்த உடனே அம்பாளுடைய தரிசனம், அம்பாளுடைய அருள் காட்சியால மக்களுக்கு உண்டான பிணி, இந்த காத்து கருப்பு கந்திஷ்டி, அந்த மாந்திரிக கோளாறு, அதே போல இந்த பேய் பிசாசு, இந்த மாதிரி விஷயத்துக்களும் அம்மாவை கண்டாலே போயிடும் ஐயா. அது போல இந்த கோவிலுக்கு வந்து பலனடைஞ்சவங்க எத்தனையோ பேரு.
நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க.
ஆமா. அதே போல ஆண் பெண் பிரச்சனை, ஆண் பெண்ணுக்கு சேர்க்கை இல்ல, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு பேர் வந்து நடத்தி கொடுத்து இந்த அம்பாளுடைய காலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அம்பாளுடைய காலில் போட்டுருக்க வெள்ளி கொலுசு அனைத்துமே வந்து அது போல வந்த பக்தர்களுக்கு, கணவன் மனைவி பிரச்சனை இருந்த பக்தர்களுக்கு அம்பாள் தீர்த்து கொடுத்து அந்த அருட்காணிக்கை தான்.
ஓ, பக்தர்கள் கொடுத்த காணிக்கை தான்.
கட்டாயம் எல்லாமே அம்பாளுக்கு நல்லது நடந்துதான் நடந்துட்டு.
இப்போ இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் இருக்கலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்துக்கு. இப்போ நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன். இப்ப நீங்க செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி சிறப்பு பூஜைகள் பண்றீங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்க வராங்க இல்லைங்களா? அவங்க வந்து சில முன்னேற்பாடுகளோட வரணுமா, இல்ல அவங்க நீங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய சில வழிபாடு முறைகள் என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க வந்து பின்பற்றணும்ட்டு நீங்க என்ன மாதிரி அறிவுரைகளை அவங்களுக்கு நீங்க சொல்றீங்க?
அறிவுரைகள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வராங்க, அந்த கோவிலை தேடி வராங்க. நிறைய பேருக்கு அம்பாள் நல்லது செஞ்சிருக்காங்க. அது மூலியமா கேள்விப்பட்டுதான் இந்த கோவிலுக்கு வராங்க. வரச்ச முதல்ல நான் சொன்ன மாதிரி திருஷ்டி பரிகாரம்,
ஓ, அதோ முதன்மையா இங்க வரவங்களுக்கு வந்து
முதன்மையா வர்றவங்களுக்கு திருஷ்டி பரிகாரம் எலுமிச்சங்கனியால அவங்களுக்கு மந்திரிக்கு
அது என்னென்ன அவங்க வாங்கிட்டு வரணும் ஐயா?
இங்கேயே பக்கத்துலயே அருகிலேயே எல்லாமே கிடைக்குது.
இருக்கு.
அதெல்லாம் எதுவுமே முன்னாடியே ஏற்பாடு பண்ணிட்டு வரணும்ன்றது அவசியம் இல்லை. இங்கேயே எல்லாமே கோயில் வாசல்லையே கடையெல்லாம் இருக்குது. எலுமிச்சங்கனியால முதல்ல திருஷ்டி பரிகாரம் பண்ணிட்டு பிறகு இன்னொரு எலுமிச்சங்கனிய ரெண்டா அரிஞ்சு அதுல விளக்கு பொருத்தணும். செவ்வாய்க்கிழமையில எலுமிச்சங்கனியால விளக்கு போடுறது இந்த கோயிலோட விசேஷம். எந்த பிரச்சனையா இருந்தாலும், கணவன் மனைவி பிரச்சனை இருக்கட்டும், கந்திஷ்டி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அனைத்து பிரச்சனைக்குமே இந்த கோவில்ல எலுமிச்சங்கனியால விளக்கு, அமாவாசை தினத்துல பூசணிக்காயால விளக்கு, இதை போட்டு வந்தாலே அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் ஒழிஞ்சு இந்த அம்பாளுடைய நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கும்.
அதுல சில நெறிமுறைகள் இருக்கு இல்லையா? இத்தனை வாரம் அதை பின்பற்றணும்னு இருக்குங்களா, இல்ல 9 வாரம்?
கட்டாயம் 9 வாரம் எது ஒண்ணு செஞ்சாலுமே சரி, 9 கோளுக்கு ஒரு ஒரு கோள்களுக்கும் ஒரு ஒரு வார கணக்குல 9 வாரம்.
இப்ப நீங்க சொன்ன அந்த
ஆனா அது தடையில்லாத செய்யணும். சரி, ஒரு ஏதோ கால சூழ்நிலை, உடல்நிலை சரியில்லை, இயற்கை உபாதை அந்த மாதிரி நடக்கிற பட்சத்துல அந்த வாரத்திலேயே குறிப்பிட்ட நாள் இப்ப செவ்வாய்க்கிழமை போடுறாங்கன்னா அது மறுநாள் புதன்கிழமை வந்து செஞ்சிடலாம்.
தவிர்க்க முடியாத காரணத்துல பண்ண முடியல, திருப்பி அதை
தவிர்க்க முடியாத காரணங்கள் கட்டாயம் வரும். அதையும் மீறி 9 வாரம் அந்த விளக்கு போடணும்.
நம்பிக்கையோட வரணும் அவங்க.
நம்பிக்கை தான் முக்கியம். ஆலய வழிபாட்டுல நம்பிக்கை மட்டும்தான் முக்கியம். நம்பிக்கை இருந்தால் அம்பாளுடைய அனுகிரகம் கட்டாயம் கிடைக்கும்.
இப்போ இளைஞர்கள்லாம் அவங்க அந்த மாதிரி என்ன, ஏன்னா இப்போ வந்து பொதுவாகவே வந்து இப்ப கணவன் மனைவி வராங்க, இளைஞர்கள்லாம் அவங்க என்ன தேவைக்காக இங்க வந்து
கட்டாயம். இளைஞர்களோட கட்டாய தேவைன்னு பார்த்தீங்கன்னா தொழில்.
தொழில்?
இந்த காலகட்டத்துல வந்து நிறைய பேருக்கு அந்த தொழில்.
ஏன்னா அதை நான் கேட்கணும்னு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருந்தேன். இப்ப ஏன்னா தொழில் ரீதியா நிறைய பேர் வந்து அம்மன் கிட்ட வேண்டிப்பாங்க இல்லைங்களா, என்னுடைய தொழில் வளரணும், அந்த மாதிரி தொழில தடை இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி தொழில் ஆரம்பிச்சா எனக்கு தொழில தடை இருக்கு, அதுல அது மாதிரி என்ன நிவர்த்தி நீங்க
ஆமா, பொதுவாகவே இளைஞர்கள் வந்து ஒரு இளவட்டத்தை இருக்கிறவங்க தொழில் தான். ஒரு நிரந்தரமான தொழில் இல்ல. ஒரு மாசம் போறேன், அது அடுத்த மாசம் தொழில பிரச்சனை வருது, இல்ல வேலையை இழக்கிற தருவாய் வருது அப்படின்னு சில கோரிக்கையோட தான் இந்த இடத்துல இளைஞர்கள் வருவாங்க. அதே மாதிரி திருமண தடை இருக்கு அப்படி ரெண்டு விஷயத்துக்காக தான் ஒரு இளவட்டத்துல இருக்கவங்க வரக்கூடிய இந்த ஆலயம். அப்படி வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் சொன்ன அதேதான் திருஷ்டி பரிகாரம். முதல்ல எப்படி எந்த விஷயத்துக்கு எந்த கோரிக்கைக்கு வந்தாலும் முதல்ல இந்த கோவில திருஷ்டி பரிகாரம்.
முதல்ல அந்த திருஷ்டி பரிகாரம் பண்ணிட்டு தான்.
திருஷ்டி பரிகாரம் பண்ணிய உடனேதான் கோயிலுக்குள்ளே வரணும். கோயிலுக்குள்ள வந்து அதுக்கப்புறம் அம்பாளுடைய அந்த குங்கும அர்ச்சனை எடுத்துக்கூடிய அந்த குங்குமம் தான். அதை தினமும் அணிஞ்சு வந்தாலே அந்த மக்களுக்கு உண்டான பிரச்சனை தீருது. அந்த இளைஞர்களுக்கு உண்டான அந்த தொழில் வாய்ப்பு காலகட்டம் அந்த நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா கிடைக்கும்.
ஏன் எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. இப்போ நீங்க நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பா இந்த ஊடகத்தின் மூலியமா மக்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க. இப்போ நிறைய தடைகளோட வராங்க, அவங்களுடைய தேவைகளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட நீங்க அறிவுரை கேட்கறாங்க, அதுக்கு நீங்க சில வழிபாடு முறைகள் சொல்றீங்க.
கட்டாயம்
இங்க வந்ததுக்கு அப்புறம் முதன்மையா இந்த திருஷ்டி பரிகாரம் சொன்னீங்க, எலுமிச்சம்பழக்கத்திலையும் பூசணிக்காலையும் இந்த திருஷ்டி பரிகாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு நீங்க சொன்ன மாதிரி 9 வாரம் இல்லைங்களா?
9 வாரம் கட்டாயம்.
இப்போ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல என்ன மாதிரி வழிமுறைகளை அவங்க பின்பற்றணும் வீட்டுல?
வழிமுறைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கோவில்ல மூட நம்பிக்கைக்கு இடம் கிடையாது. முதல்ல ஒண்ணு, தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில என்ன செய்யறாங்களோ
இல்ல ஏன்னா இப்ப வீட்டுல அவங்களுடைய வழிபாடு முறைகள், வீடு எப்படி சுத்தமா வச்சிருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் நீங்க ஏதாவது அவங்களுக்கு சொல்றீங்க,
அதான் சொல்ல வரையா. அன்றாட வேலை அன்றாட வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கும். கட்டாயம் எல்லா வீட்டுலையும் தீபம் பொருத்தி விளக்கேற்றணும். விளக்கேற்றினாலே அந்த வாழ்க்கையில கட்டாயம் எல்லாருக்கும் விளக்கு வெளிச்சம் கிடைக்கும் கட்டாயம்.
அவங்களுடைய வீட்டுல சொல்றீங்க.
மாலை வேளையில எந்த ஒரு வீடா இருந்தாலும் சரி, அலுவலகமா இருந்தாலும் சரி, கட்டாயம் ஒரு 5:30க்குள்ளேயே அந்த தீபத்தை பொருத்தி வழிபாடு பண்ணாலே சகல பிரச்சனைக்கும் அது ஒரு தீர்வு. அதாவது இது பரிகாரம்னு சொல்ல முடியாது. இது நம்மளோட வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு கட்டளை மாதிரி கட்டாயம் வீட்டுகள்ல 5:30க்கெல்லாம் வந்து தீபம் ஏற்றிடணும்.
சாயந்தரம்.
சாயந்தரத்துல.
காலையில.
அதிகாலையில சில பேருக்கு அந்த வேலை நிமித்தம் அதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஒருத்தவங்க விளக்கு ஏத்துறாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை நல்ல பிரகாசமா இருக்கும்.
பிரம்ம முகூர்த்தம்னா காலையில, விடியற் காலையில, அதிகாலையில.
காலையில. அதிகாலையில எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்தத்துல இந்த விளக்கு ஏத்துறப்போ அவங்களுக்கு உண்டான பிற்காலம் அவங்களோட எல்லாமே தெளிவாகவே இருக்கும்.
அவங்க என்ன தேவைக்காக தேடி வராங்களோ அது நிச்சயமா நிறைவேறணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆலய வழிபாடுல முதன்மையான வழிபாடு விளக்கேற்றுதல்.
விளக்கேற்றுறது.
கட்டாயம். அது இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்ல முடியாது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு விளக்கேற்றுவது.
இல்ல, உண்மையிலே ஒரு சிறிய நேரத்துல பேசினாலும் நம்ம ஊடக நேயர்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய இறை பணி தொடரணும். அம்மா மூலியமா வந்து நிறைய ஏழை எளிய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சேவை வந்து ஒரு இறை சேவையாகவும் மக்கள் சேவையும் தொடரணும். வாழ்த்துக்கள் சுவாமி. நன்றி.
நன்றிகள். அனைவரும் எல்லாமும் பெற்று வாழ வேண்டும். அன்னை வீரசக்தியின் பேரருள் உங்களை அனைவருக்கும் சென்றடைய வேண்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
நன்றி.
நன்றி.